வந்து தான் வெற்றி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். Any two or three show இல்லை ஃபோர் ஷோ கூட நம்மளுக்கு ஆல் போர்டு ஏபிஎஸ்சி பிசி இல்லை பாக்ஸு இல்லை போர்டு கம்பல்சரியான ஒரு வெற்றி கிடச்சிருது நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு சூப்பரான ஒரு கெஸ்ஸிங் கொடுத்துருக்கேன் நண்பா. அதில் பார்த்தீங்கன்னா கேரளா லாட்ரி கேரளா லாட்ரிக்கான கெஸ்ஸிங் பாருங்க நண்பா. ஆல் போர்டு நாலு ஒன்று, ஏபிஏசி பிசி பாருங்கள் நாலு ஒன்று ஒன்பது ஒன்று மூணு ஒன்று ஆறு நாலு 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 ஒன்பது ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் நாலு ஒன்று நாலு ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்று ஒன்று மூணு எட்டு நாலு ஒன்பது நாலு ஒன்று மூணு மூணு ஒன்று ஆறு நண்பா. இல்லை ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு நாலு ஒன்று, பி போர்டு ஆறு அஞ்சு, சி போர்டு ஒன்பது மூணு நண்பா. நல்ல ஸ்ட்ராங்காக தான் நண்பா இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம் நண்பா. ஒரு மணி டியர் லாட்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஜீரோ அஞ்சு, ஏபிஏசி பிசி பாருங்கள் அஞ்சு மூணு ஜீரோ மூணு ஜீரோ அஞ்சு எட் அஞ்சு எட்டு அஞ்சு நாலு அஞ்சு மூணு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் அஞ்சு மூணு ஜீரோ ரெண்டு நாலு நாலு எட்டு ஒன்பது ஜீரோ மூணு ஒன்பது அஞ்சு மூணு ஒன்பது ஜீரோ எட்டு ரெண்டு ஜீரோ. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கு. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு மூணு, பி போர்டு ஒன்பது ரெண்டு, சி போர்டு ஜீரோ நாலு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கு. உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கலாம் நண்பா. ஏன்னா நான் உங்கள்கிட்ட நேற்று சொல்லியிருந்தேன். அதே மாதிரி ட்ரிக்கு உங்களுக்கு ட்ரிக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தான் நண்பா உங்களுக்கு வரும். அந்த ட்ரிக்கை வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லிக் கொடுக்கலான்ட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் நண்பா. அது வந்து நம்மளுக்கு நல்ல ஒரு கெஸ்ஸிங்கில் நம்மளுக்கு வந்துருச்சுன்னா உங்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தடில் உங்களுக்கு நான் ட்ரிக்கு சொல்லித்தரேன் நண்பா. அதனால தான் இன்றைக்கி நான் ட்ரிக்கு சொல்லலை. அதனால் நாளைக்கு உங்களுக்கு பொறுமையாக நிறுத்தி உங்களுக்கு ட்ரிக்கு சொல்லித்தரேன் நண்பா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கெஸ்ஸிங்காக தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல் கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு ஜீரோ ஆறு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஜீரோ ஆறு மூணு ஆறு எட்டு ஒன்று ஒன்பது மூணு அஞ்சு ஒன்று அஞ்சு ஆறு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள் ஆறு ஒன்பது ரெண்டு எட்டு நாலு ஆறு ஆறு நாலு ஜீரோ எட்டு ஆறு ஒன்பது ஒன்று நாலு மூணு மூணு ஒன்று ஒன்பது. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஆறு எட்டு, பி போர்டு நாலு ஆறு, சி போர்டு ஒன்பது மூணு நண்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா, இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்காக மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கலாம் நண்பா. ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ட்ரிக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே எடுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அடிக்கடி மிஸ் ஆகிட்டு இருக்குது. இனிமேல் இந்த மிஸ்ஸே ஆகாமல் நான் உங்களுக்கு எடுக்கலான்ட்டு நல்ல ஒரு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன் நண்பா. அந்த மாரி ட்ரையிங்கில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைனா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு இருக்கலாம் நண்பா. நம்மள டியர் லாட்டரியை பொறுத்த அளவுக்கு நம்மளுக்கு நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா அடிப்படையில் தான் நம்மளுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அதே அடிப்படையில் தான் நம்ம எடுத்திருக்கோம். இந்த கணிப்பில் உங்களுக்கு இருந்தால் மட்டும் ப்ளே பண்ணிங்க நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஒன்று அஞ்சு, ஏபிஎஸ்சி பிசி பாருங்கள் ஒன்று அஞ்சு ஒன்று ஜீரோ ஒன்று எட்டு அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு ஆறு மூணு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள் மூணு ஆறு ரெண்டு ஆறு ரெண்டு ஜீரோ மூணு ஜீரோ ஏழு மூணு ஒன்று அஞ்சு மூணு ஜீரோ எட்டு மூணு ரெண்டு அஞ்சு. போர்டுக்கான கெஸிங் பாருங்கள். ஏ போர்டு மூணு ஒன்று, பி போர்டு ரெண்டு ஜீரோ, சி போர்டு அஞ்சு எட்டு நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கலாம் நண்பா. நம்ம சேனலில் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் நண்பா. Thank you நண்பா. வாட்சிங் பர் வீடியோ நண்பா.